கச்சத்தீவுக்கு மூல காரணம் திமுக தான் மத்திய அமைச்சரவையில் அங்கம் வகித்தபோது மௌனம் காத்தனர் தற்போது தேர்தலுக்காக தீர்மானத்தை நிறைவேற்றியதை மக்கள் நம்ப மாட்டார்கள் ஏமுரான் திரைப்படத்தில் பெரியார் அணை தொடர்பான சர்ச்சைக்குரிய வசனங்களை உடனடியாக நீக்க வலியுறுத்தி தென் மாவட்டங்களில் இருக்கின்ற விவசாய சங்கங்கள் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள் பிரச்சினை விஸ்வரூபம் எடுத்து வரும் நிலையில் திமுக அரசு எவ்வித கருத்தும் சொல்லாமல் மௌனம் காத்து வருவது நமக்கு மிகப்பெரிய கவலையையும் வேதனையையும் ஏற்படுத்துகிறது உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கும் செயலை கண்டிக்காமல் ஸ்டாலின் மௌனம் காக்கலாமா சட்டமன்ற எதிர்கட்சி துணை தலைவர் ஆர் பி உதயகுமார் மதுரையில் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் இவ்வாறு கூறியுள்ளார் ஸ்டாலின் திமுக அரசின் உண்மை முகத்தை தோல்வித்துக் காற்றுகின்ற வகையிலே கழக அம்மா பேரவையினுடைய திந்தை பிரச்சாரம் எட்டாவது வாரமாக தமிழகம் எங்கும் கழக அமைப்பிரியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே இந்த வாரம் மிக சிறப்பாக நடைபெற்ற அனைவருக்கும் அழைப்பை விடுக்கின்றேன் ஏழு வாரங்கள் மக்களை சந்தித்து மக்களிடத்திலே நம்முடைய கழக நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்பு தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலான அம்மாவினுடைய அரசு மீண்டும் மலர் செய்வதற்கு நீங்கள் எடுத்து வைத்திருக்கிற அந்த வாதங்கள் மக்களிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது இன்றைக்கு மக்கள் திராவிட முன்னேற்றக் கழக அரசின் மீது கடும் கோபத்தில் இருப்பதே கடும் கொந்தளிப்பில் இருப்பதை நாம் அறிய முடிகிறது ஆகவே மக்களை நேரிலே களத்திலே சந்தித்து ஒவ்வொரு வீட்டிற்கும் புரட்சி தமிழைய எடப்பாடியவர்களுடைய சாதனைகளை நாம் கொண்டு செல்ல வேண்டும் அதுதான் அம்மா பேரவனுடைய லட்சியம் அதை வாக்குகளாக மாற்றி புரட்சி தமிழைய எடப்பாடியுடைய தலைமையிலே ஒரு வெற்றி சரித்திரம் படைக்க வேண்டும் அதுதான் நம்முடைய இலக்கு ஆகவே இன்றைக்கு எட்டாவது வாரமாக நாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஸ்டாலின் திமுக அரசுடைய உண்மை முகத்தை தோல்வித்து காட்டுகிறோம் அவர்கள் வெளியிடுகிற செவன்டி எம்எம் நீர் இப்போது அங்கு தொங்கிக் கொண்டிருக்கிறது அதனாலே இன்றைக்கு உண்மை முகம் பெற்ற வெளிச்சமாக்கப்பட்டிருக்கிறது ஆக இந்த துன் பிரசவம் என்பது வெறும் காகிதத்தில் அச்சடிக்கப்பட்ட வார்த்தைகள் அல்ல திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்புகிற பிரமாஸ்திரம் என்பதை கழக புரட்சித்தலைவர் அம்மா பேரவை நிர்வாகிகள் தெரிவித்துக் காட்டது வேண்டும் தினம் அரசு தனி தீர்மானம் கொண்டு வந்தது கச்சத்தீவை மீட்டெடுப்போம் என்கிற அந்த தீர்மானத்தில் மாண்புக்கு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் ஜனநாயக முறைப்படி அவர்கள் தங்களுடைய வாதத்தை முன்வைப்பதற்கு கூட எத்தனை எத்தனை குறுக்கீடுகள் எத்தனை எத்தனை தடைகள் அத்தனையும் தாண்டி அவர் உண்மையை உலகத்திற்கு சொன்னார் தாரைபார்த்து நீங்கள் மீட்டெடுப்பதாக நீங்கள் நடத்துகிற நாடகம் மக்கள் நம்புவதற்கு ஒரு நாளும் தயாராக இல்லை தேர்தல் வருகிற காரணத்தினாலே நீங்கள் அதை முன்னிறுத்தி செய்வதாக மக்கள் எண்ணுகிறார்கள் என்பதை மக்களுடைய என்ன ஓட்டத்தை எடுத்து சொன்னார்கள் இன்றைக்கு இந்த பிரச்சனை ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே தமிழகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு யார் காரணம் கச்சத்தீவு நம்முடைய இந்தியாவினுடைய ஒரு அங்கம் ஆக அந்த அங்கத்தை அவர்கள் பிரித்து கொடுக்கிற போது ஒரு கடுமையான எதிர்நிலையை எதிர்வினை அவர்கள் ஆற்றியிருந்தால் அன்றைக்கே அதை தடுத்து நிறுத்திக்க முடியும் ஆனால் அன்றைக்கு ஒப்புதல் வழங்கிவிட்டு இன்றைக்கு சாக்கு போக்கு சொல்வது என்பது எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் நம்முடைய உரிமை இருக்கிறது அதனால் இன்றைக்கு மீனவர்கள் படுகிற துன்பங்கள் துயரங்கள் நாம் சொல்லால் வடிக்க முடியாது உயிர் பறிபோவது மட்டுமல்ல படகுகள் உடைமைகள் என்று உயிரும் உடமையும் பறிபோகிற ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம் கடலிலே எல்லையை வறுத்து வகுத்து அவர்கள் எப்படி மீன் முடியும் ஆகவே இந்த பிரச்சினைக்கு மூல காரணமாகவும் ஒழுங்கு காரணமாகவும் திமுக தான் இருக்கிறது என்பதை புரட்சித் அம்மா அம்மாவர்கள் தெளிவாக சொல்லி எந்த அரசு மத்தியில் இருந்தாலும் இதற்கு தீர்வு காணுவதற்கு தயக்கம் காட்டுவதை உணர்ந்த புரட்சித்தலை அம்மா அவர்கள் கழக பொதுச்செயலராக அனைத்துமே அண்ணா தோட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஒரு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்தார்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அம்மாவுடைய ஆட்சியை மலர்ந்ததற்கு பிறகு வருவாய்த்துறையை அதிலே அன்றைக்கு அரசின் சார்பில் இணைத்துக் கொண்டார்கள் இதுதான் உண்மை நிலவ எப்படி காவேரிக்கு புரட்சித்தலைவர் இதயத்தேவ அம்மாவில் சட்ட போராட்டம் நடத்தி ஐம்பது ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு கண்டாரோ எப்படி முல்லை பெரியாருக்கு புரட்சித்தலைவர் இதயத்தேவ அம்மாவை சட்ட போராட்டம் நடத்தி ரெண்டாயிரத்தி பதினாலே நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி உயர்த்தலாம் என்று தீர்வு கண்டார்களோ அதே போன்று கட்ச தீவிலும் சட்ட போராட்டம் நடத்துவதற்கு அம்மா அவர்கள் தான் அந்த வழக்கை நீதிமன்றத்திலே தொடங்கினார்கள் என்பது இந்த நாட்டு மக்கள் என்றாக எதிர்கட்சி தலைவர் ஒரே கேள்விதான் கேட்டார் பி பி சிங் பிரதமராக இருக்கிற போது மத்திய அமைச்சர்கள் இருந்தீர்கள் ஐ கே குஜராத் அவர்கள் இருக்கிற போது மத்திய அமைச்சர்கள் இருந்தீர்கள் தேவகோடா இருக்கிற போது மத்திய அமைச்சர்கள் இருந்தீர்கள் வாஜ்பாய் அவர்கள் இருக்கிற போது திமுக மத்திய அமைச்சர்கள் இருந்தது மன்மோகன் சிங் இருக்கிற போது திமுக மத்திய அமைச்சர்கள் இப்படி பதினேழு ஆண்டு காலம் திமுக மத்திய அமைச்சர்கள் இருந்தபோது அப்போதெல்லாம் மௌனம் காட்டுறது இப்போது நீங்கள் மீட்டெடுக்கிறோம் வந்து தேர்தல் காலத்தில் காட்டுகிற இந்த பொம்மை விளையாட்டு நாடகத்தை மக்கள் ஒரு பொழுதும் நம்ப மாட்டார்கள் என்பதை மாண்களை எதிர்கட்சித் தலைவர் அவர்கள் தோல்வித்து காட்டினார்கள் அதை நம்முடைய கழக அம்மா பெயரும் எடுத்து செல்ல வேண்டும் அதோடு தற்போது தென் மாவட்டத்தில் ஒரு பதட்ட நிலையை நாம் பார்க்கின்றோம் எம்ரான் படத்திலே பெரியார் அணை குறித்து ஒரு சர்ச்சை வசனங்கள் அந்த வலுக்கும் எதிர்ப்பை கண்டுகொள்ளாமல் இந்த திமுக அரசு இருக்கிறது எப்போதும் போல அது மௌனம் காத்து வருகிறது பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு நிபுணர் குழுக்களால் அணையை ஆய்வு செய்ததில் புரட்சி தலைவரி அம்மா அவர்கள் தொடுக்கப்பட்ட அந்த வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினாலில் நீர்மட்டத்தை உடனடியாக நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியும் பேவி அணையை சீர் செய்ததற்கு பிறகு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியும் உயர்த்தி கொள்ளலாம் என்று உச்ச நீதிமன்றத்தில் புரட்சி அம்மா அவர்கள் விவசாயிகளுடைய வயிற்றில் பாதுகாக்கின்ற தீர்ப்பை ஒரு சட்ட போராட்டம் நடத்தி அதை பெற்றுக் கொடுத்தார்கள் இந்த தீர்ப்பை அவமதிக்கும் வகையில கேரளாவிலே பல்வேறு சம்பவங்களை அரங்கேற்றி வந்த போதிலும் தற்போது திரைப்படம் மூலம் மேலும் மேலும் பிரச்சனைகளை பெரிதாக்கும் வகையில கேரளா தலைப்பில செயல்பட்டு வருவது நமக்கு கவலை அளிக்கிறது சமீபத்திலே வெளியான எம்ரான் திரைப்படத்திலே முல்லைப்பிரியார் அணை தொடர்பான சர்ச்சைக்குரிய வசனங்கள் உடனடியாக நீக்க வலியுறுத்தி தென் மாவட்டங்களில் இருக்கிற விவசாய சங்கங்கள் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள் பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்து வரும் நிலையிலே திமுக அரசு எவ்வித கருத்தும் சொல்லாமல் மௌனம் காத்து வருவது நமக்கு மிகப்பெரிய கவலையும் வேதனையும் ஏற்படுத்துகிறது கேரளாவிலே ஆளும் கம்யூனிஸ்ட் திமுக கூட்டணி கட்சியாக இருந்தாலும் விவசாயிகளின் நலன் கருதி உடனடியாக கேரளா முதல்வர் புணாயி விஜயன் அவர்கள் இந்த மாநாடு தேசிய மாநாடு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய மாநாடு தான் நடைபெறுகிறது முதல்வர் அவர்களும் கூட இந்த தேசிய மாநாட்டில் இன்றைக்கு கலந்து கொள்வதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது ஆகவே கேரளா முதல்வர் பணாயி விஜயன் அவர்களோடு கலந்து பேசி இந்த எம்ரான் திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள இந்த சர்ச்சைக்குரிய ஆதாரம் இல்லாத அடிப்படை ஆதாரம் இல்லாத அந்த வசனங்களை நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் விவசாயிகள் இருக்கிறார்கள் ஆகவே இது குறித்தும் மாண்பு முதல்வர் அவர்கள் எப்போதும் போல தமிழகத்துடைய ஜீவாதார உரிமைகளுக்கு குரல் கொடுக்காமல் மௌனம் காப்பது அது சாமர்த்திய தரமாக அவர் நினைத்தாலும் கூட அது நமக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதை மாண்பு முதல்வர் அவர்கள் தொடர்வார்கள் என்பதை விவசாயிகள் நம்பிக்கையோடு போராட்ட போராடி இந்த பாராமுகமாக ஸ்டாலின் திமுக அரசு மக்களுடைய நலனிலே அக்கறை இல்லாமல் பாராமுகமாக விளம்பர மூழ்கி இருக்கிற அரசாகத்தான் ஸ்டாலின் திமுக அரசு இருக்கிறது அவை மாண்பு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சட்டமன்றத்திலே அவர்களுடைய தார்மீக அனைத்து அன்னார் நாட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்கட்சி தார்மீக கடமையாற்றுகின்ற வகையில மக்களுக்கான உரிமை குரலாய் அன்னார் நாட முன்னேற்ற கழகம் எப்படி காவேரியாக இருந்தாலும் முதல் குறியாக இருந்தாலும் பாலாறாக இருந்தாலும் கச்ச தீர்வாக இருந்தாலும் எப்படி அதை முன்னெடுத்து சென்றது காவேரி டெல்டா பகுதியில் அங்கே நீட்டை நீட்டையின் மூலமாக ஆபத்து என்று சொல்ல உடனடியாக பாதுகாக்கப்பட்ட மண்டலம் என்று அங்கே புரட்சி தலைமையை எடப்பாடி அவர்கள் அரசு சட்டம் இயற்றினால் இதுதான் வரலாறு அதே போல் ஐந்து ஆண்டுகள் பிரச்சினைக்கு சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி கண்டாங்க அதற்கு உடனடியாக செயல்படிவம் கொடுப்பதற்கு நாடாளுமன்றத்தில் இருபத்தி ரெண்டு நாட்கள் முடக்கினாங்க கூட்டணியில் இருந்தாலும் அந்த கூட்டணி தர்மத்தை தாண்டி தமிழக விவசாயிகளுடைய நலன்தான் எங்கள் உயிரும் மேலான நலன் என்பதை புரட்சி தலைவர் அம்மாவர்கள் காவிரிக்கு உயிர் கொடுக்க தன் உயிரை பணிய வைத்து எண்பத்தி நான்கு மணி நேரம் உண்ணாவதாரம் போராட்டம் இதெல்லாம் இது போன்ற மனித நேயம் மிக்க மக்கள் மீது அக்கறை உள்ள மக்களை நேசிக்கிற தலைவர்களை கொண்ட இயக்கம் அனைத்து அண்ணா தாவர முன்னேற்ற கழகம் புரட்சித்தருடைய எடப்பாடி அவர்கள் அவருடைய வன் வழி தோன்றலாக இன்றைக்கு மனித நேயத்தினுடைய மொத்த உருவமாக மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்திருக்கிற ஒரு தலைவரை நாம் பார்த்திருக்கிறோம் ஆகவே அவருடைய கருத்தை வலுப்படுத்த வகையில் அம்மா பேரவை தொண்டர்கள் கழக கண்மணிகளை உடனே புறப்படுகிற களத்துக்கு திமுக ஸ்டாலின் திமுக அரசினுடைய உண்மை முகத்தை கோதுவித்து காட்டுவோம் அவர்கள் அள்ளி விடுகிற அந்த பச்சை பொய்யை நாம் பச்சை தமிழர் புரட்சித்தவரையார் எடப்பாடியார் வழி நின்று நாம் அதை தடுத்து நிறுத்தி வெற்றி காண்போம் மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம் தமிழ்நாடு புரட்சித் தலைமையார் எடப்பாடியோடைய தலைமையிலே அம்மாவின் அரசு மலர்வதற்கு உறுதிபூந்து உழைப்போம் வெற்றி நமதே நன்றி வணக்கம்